வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். annamalai அவர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து வாய் தவறி ஏதோ ஒன்று பேசிட்டாரு, சபாநாயகர் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக ஆளுநர்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் அவங்களுடைய மீடியாக்கள்லாம் annamalaiயை கிண்டல் வந்து பண்ணாங்க. நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, திராவிட கட்சிகளுடைய தலைவர்களே பல மேடைகளில் மாறி மாறி பேசியிருக்காங்க, வாய் வந்து உளறி இருக்கு, அவங்களும் உளறி பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது தொடர்பாக annamalai அவர்கள் விளக்கும் போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பதிலாக தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. டிஎம்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அப்படின்னாலே டிஎம்சி தான். இந்த பக்கத்து தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னாலும் டிஎம்சி தான். அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பதிலாக. இப்ப இதை வந்து திராவிட கட்சிகள் பிடிச்சி வச்சுக்கிட்டு annamalaiயை விமர்சனம் வந்து பண்ணிக்கிருக்காங்க. நான் ஸ்ட்ராங்கா இப்பயும் என்ன சொல்றேன் அப்படின்னா, annamalaiக்கு நாளுக்கு நாள் அவருக்கு ஆதரவாளர்கள் கூடுறாங்க, அவருக்கு பெரிய சப்போர்ட் வந்து கூடுது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் annamalaiயுடைய மேடை பேச்சு தான் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். சாய் தீபக் அவர்கள் அவர் மேடையில் பேசும்போது தெற்குல இருந்து ஒரு தலைவரை வந்து ஒரு பிரதமராக வருவதற்கான வாய்ப்பு annamalaiக்கு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. நார்த்தில் பல பாஜகவினர் annamalai மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் annamalai இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை எதிர்க்கக்கூடிய விதம், ரெண்டாவது அவருடைய மேடை பேச்சு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு. என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, டாஸ்மாக பாஜக ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக வந்து நாங்கள் ஒழிப்போம், மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு வந்து சொல்றீங்க, அது எப்படி வந்து சாத்தியம்? ஏன்னா டாஸ்மாக் மூலமாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வருவாய் கிடைக்குது? கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருவாய் கிடைக்குது. அப்போ டாஸ்மாக க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வருவாய்க்கு சோர்ஸ் என்ன பண்ணுவீங்க, ஆல்டர்னேட்டிவ் ஐடியா என்ன இருக்கு அப்படின்னு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அதுக்கு annamalai இமிடியேட்டா பதில் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டு மூணு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுடைய பட்ஜெட்டு. அதுல தமிழ்நாடுடைய தமிழ்நாடு அரசாங்கம் மாநில அரசாங்கத்துடைய இன்புட்டு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி, மத்திய அரசாங்கத்துடைய இன்புட்டு எழுபதாயிரம் கோடி. இந்த கிராண்ட்ஸு இந்த அசிஸ்டன்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, சேர்த்து எழுபதாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்துடைய இன்புட்டு. மாநில அரசாங்கத்துடைய இன்புட்டான ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுல அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன்கள் வந்து வாங்குறாங்க. கடன்களை நம்பி அறுபதாயிரம் கோடி. அப்ப பேலன்ஸ் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி தான் மாநில அரசாங்கத்துடைய வருவாய். இப்போ டாஸ்மாக வந்து முற்றிலுமாக ஒழிச்சிட்டோம், வந்த முத நாளே ஒழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் மூலமாக வருவாய் கிடைக்குது பார்த்தீங்களா, இந்த வருவாய் பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே டிராப் ஆகும். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்துடைய வருவாய்ன்னு சொன்னேன்ல, அதுல நாற்பதாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அப்படியே குறையும். அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? ஒரு லட்சத்தி பதினையாயிரம் கோடி இல்லை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் மாநில அரசாங்கத்துடைய வருவாயா இருக்கும்.
கடன் கடன்களை நம்பி அறுபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வாங்குறாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கடன் ஒரு லட்சம் கோடியாக வந்து உயரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்பவே எட்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம வந்து கடன்கார மாநிலமாக இருக்கோம், கடன் வாங்கி இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுடைய கடன் சுமை கண்டிப்பா இருக்கும். பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமை இருக்கும். இப்போ பாஜக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா முதல் நாள்லயே எல்லா நூறு சதவீத டாஸ்மாகையும் மூடிடுவோம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லலை. முப்பத்தி மூணு percentage first year, second year முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், தேர்ட் இயரில் நிச்சயமாக நூறு சதவீதம் டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய வாக்குறுதி அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. அப்போ தமிழகத்தில் இந்த மதுவுக்கு அடிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா, அடிக்ட் ஆனவங்க எவ்வளோ பர்சன்டேஜ்? பதினெட்டுலேருந்து அறுபது வயசுக்குள்ள பத்தொம்போது சதவீதம் பேர் அடிக்ட் ஆகிருக்காங்க, அடிமையாக இருக்காங்க, குடிக்க அடிமையாக இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தை நம்ம பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் வருஷத்தில் முப்பத்தி மூணு சதவீத கடைகளை நம்ம க்ளோஸ் பண்ணும்போது சைமல்டேனியஸாக ஒவ்வொரு தாலுக்காலையும் குறைஞ்சபட்சம் ஒரு டி அடிக்ஷன் சென்டரை வந்து நாங்கள் வந்து உருவாக்குவோம். ஏன்னா அடிமையானவங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வரணும்ல, அதுக்காக டி அடிக்ஷன் சென்டரை நாங்கள் உருவாக்குவோம். ரெண்டாவது வருஷத்தில் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் டாஸ்மாக் கடைகளை ஒழிக்கும் போது இன்னொரு டி அடிக்ஷன் சென்டர் ஒவ்வொரு தாலுக்காலையும் நாங்கள் உருவாக்குவோம், சைமல்டேனியஸாக இது வந்து நடக்கும் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. இப்போ வருவாய்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். இதற்கு ஆல்டர்னேட்டிவ் வருவாய் என்ன வழி தெரியுமா இருக்கு? உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தி டெம்பிளை வந்து எடுத்துக்காட்டாக கொடுக்குறாரு. ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில அயோத்தி டெம்பிள் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரிசர்ச் அசோசியேஷன் என்ன சொல்றாங்கன்னா, இதன் மூலமாக இருபதாயிரம் கோடியிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு யூபி கவர்மெண்ட்டுக்கு வருவாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வை நடத்தி அந்த முடிவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அயோத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு இவ்வளவு வருவாய் வந்து கிடைக்கும் போது நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு கோவில்கள் இருக்கு தெரியுமா, எவ்வளவு டூரிசம் பிளேஸ் இருக்கு தெரியுமா, சுற்றுலா தலங்கள் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் மேம்படுத்தலை. அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி மேம்படுத்தினா மிகப்பெரிய பொருளாதாரம் இதன் பின்னணியில் இருக்கு அப்படின்னு annamalai ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மைனிங் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதுக்கு கணக்கு வெறும் ஆயிரம் கோடி தான் அதில் வருவாய் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சமீபத்தில் அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தும் போது ஒரு குறிப்பிட்ட டயத்தில் மட்டும் நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஓப்பனாக சொல்கிறேன், தமிழ்நாடு மைனிங் இருக்குல்ல, அந்த மைனிங் மட்டும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அது வந்து கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது அப்படின்னு ரெண்டாவது விஷயத்த சொல்லியிருக்காரு. மூணாவது என்ன அப்படின்னா, தமிழக பாஜக ஆய்வுகளை நடத்தி முன்னூற்றி ஐம்பது பக்கங்கள் கொண்ட ரிப்போர்ட்டை நாங்கள் வச்சிருக்கோம். அந்த ரிப்போர்ட்டு பாஜகவுடைய வெப்சைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டில் அந்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லாரும் டவுன்லோட் பண்ணி அந்த முந்நூற்றி ஐம்பது பக்கங்கள் கொண்ட ரிப்போர்ட்டை வந்து படித்து பாருங்க. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகள் திறப்பது குறித்தும், கள்ளுக்கடைகள் திறக்கிறதுனால பொருளாதார ரீதியாக எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆக முடியும், தென்னை மரங்கள் பனை மரங்கள் மூலமாக எந்த அளவுக்கு ஒரு வருவாயை நம்ம ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்த கள்ளுக்கடைகளை திறப்பதன் மூலமாகவும் இந்த பனை மரம் தென்னை மரம் மூலமாகவும் வருவாய் வந்து ஈட்ட முடியும். எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி. ஸோ இதெல்லாம் வச்சு நிச்சயமாக டாஸ்மாக் ஆல்டர்னேட்டிவாக அதை விட கூடுதலாகவே நம்ம வருவாயை பெற முடியும் அப்படின்னு annamalai பேசியிருக்காரு. இந்த கேள்விக்கு ஒரு கேள்விக்கு ஒரு மேடையில் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் துண்டு சீட்டு இல்லாமல் இவ்வளவு புள்ளி விவரத்தோட annamalai வந்து பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஏதாவது தவறாக டங் ஸ்லிப்பாகி ஏதாவது ஒரு விஷயத்தை பேசினா அதை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான் annamalai அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கிறாங்க, சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டும் அவர் பேச்சும் தான் அவருடைய பாப்புலாரிட்டி அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.